koppiyam, உண்மையும் பின்னணியும்.
கர்நாடக மாநிலம் உடுப்பி மாவட்டத்தில் உடுப்பி மணிப்பாலுக்கு இடையில் இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் இரண்டு ரவுடி கும்பல்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தொழிலில் அவங்களுக்குள்ள ஏற்பட்ட போட்டியின் காரணமாக கார்களை சினிமாவில் வர மாதிரி மோத விட்டும் ஒருவரை ஒருவர் தாக்கி சினிமாவில் வரக்கூடிய சண்டை காட்சியெல்லாம் மிஞ்சின ஒரு திகில் சம்பவத்தை இப்போ பார்க்கலாம்.
இன்றைய நவீன உலகில் வாகனங்களின் பெருக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் கார்களால் ஏற்படக்கூடிய விபத்துகளும் குற்ற சம்பவங்களும் அதிகரித்து வருகின்றன என்பதை மறுக்க முடியாது. இதற்கு உதாரணமாக பல சம்பவங்கள் நடந்திருந்தாலும் கடந்த வாரத்தில் கர்நாடக மாநிலம் உடுப்பி மாவட்டத்தில் உள்ள உடுப்பி மணிப்பால் இடையேயான தேசிய நெடுஞ்சாலையில் நடந்த சினிமாவையே மிஞ்சும் விதமான ஒரு சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த 20ஆம் தேதியன்று இரவு தேசிய நெடுஞ்சாலையில் இரண்டு கார்களில் வந்தவர்கள் திடீரென திரைப்படங்களில் வருவதைப் போன்று இரண்டு கார்களையும் நேருக்கு நேர் மோதவிட்டதோடு இரண்டு கார்களும் சேதமடைந்த நிலையிலும் இரண்டு கார்களிலும் இருந்து கையில் ஆயுதங்களுடன் வெளியே குதித்த அந்த கும்பல் ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். மேலும் அவர்களுக்குள் ஒருவர் மீது ஒருவர் காரை ஏற்றி கொலை முயற்சியிலும் ஈடுபட்டது அப்பகுதியில் இருந்த ஒரு சிலர் எடுத்த வீடியோவின் மூலம் சமூக வலைதளங்களில் காட்டு தீயாக பரவி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதையடுத்து போலீசாரின் கவனத்திற்கு இந்த சம்பவம் சென்றதை அடுத்து விசாரணையில் இறங்கிய போலீசார் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவிய வீடியோவின் அடிப்படையில் நடத்திய விசாரணையில் கிளப்பியை சேர்ந்த இரு கும்பல் வாடகை கார் விற்பனை செய்வது தொடர்பாக ஏற்பட்ட தகராறில் இவர்கள் தாக்கிக் கொண்டதும் தெரிய வந்தது. மேலும் இந்த சம்பவத்தில் போலீசார் மூவரை கைது செய்திருக்கும் நிலையில் 3 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதால் சண்டையில் ஈடுபட்ட கும்பலை சேர்ந்தவர்களை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
ಉಡುಪಿ ಟೌನ್ ಪೊಲೀಸ್ ಸ್ಟೇಷನ್ ವ್ಯಾಪ್ತಿನಲ್ಲಿ ಒಂದು ವಾರದ ಕೆಳಗಡೆ ಒಂದೇ ಗ್ಯಾಂಗ್ನ ಎರಡು ಗುಂಪುಗಳು ಗಲಾಟೆ ಮಾಡಿಕೊಂಡಿರುವ ವಿಡಿಯೋ ಈಗ ವೈರಲ್ ಆಗಿದೆ. ಇದರ ಸಲುವಾಗಿ ಮೇ 20ನೇ ತಾರೀಕು ಉಡುಪಿ ಟೌನ್ ಪೊಲೀಸ್ ಸ್ಟೇಷನ್ನಲ್ಲಿ ಪ್ರಕರಣ ದಾಖಲಾಗಿದೆ. ಈ ಪ್ರಕರಣದಲ್ಲಿ ಈಗಾಗಲೇ ಇಬ್ಬರು ಆರೋಪಿಗಳು ಅರೆಸ್ಟ್ ಆಗಿದ್ದಾರೆ. ಅದರಲ್ಲಿ ಕೃತ್ಯಕ್ಕೆ ಬಳಸಿದ್ದ ಒಂದು ಸ್ವಿಫ್ಟ್ ಕಾರು, ಎರಡು ಟೂ ವೀಲರ್ಸು ಮತ್ತು ಚಾಕು ಮತ್ತು ತಲ್ವಾರ್ ಇದೆಲ್ಲ ಈಗಾಗಲೇ ಸೀಸ್ ಮಾಡಲಾಗಿದೆ. ಉಳಿದ ಆರೋಪಿಗಳು ಪರಾರಿಯಾಗಿದ್ದಾರೆ. ಅವರನ್ನು ಆದಷ್ಟು ಬೇಗನೆ ಪತ್ತೆ ಮಾಡಿ ಮುಂದೆ ಅವರ ಮೇಲೆ ಕಾನೂನು ಕ್ರಮ ಜರುಗಿಸಲಾಗುವುದು.
இன்னைக்கு ஸ்கூலில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கையில் கத்தியை எடுத்துக்கிட்டு கொலை பண்ணுறதுக்கும், பெற்ற தாயே ஒரு தகாத உறவுக்காக பெற்ற மகளையே கொல்ல துணிகிறதும், இளைஞர்கள் போதை பழக்கங்களுக்கு அடிமையாகி இந்த சமுதாயத்திற்கே அச்சுறுத்தலாக மாறி வருவதும் நம்முடைய மாறி வரக்கூடிய கொடுமையான காலகட்டத்தை நம்மளுக்கு வந்து கண் முன்னாடி காட்டுது. அதனால் ஒவ்வொரு பெற்றோரும் தங்களுடைய குழந்தையை வளர்க்குறதுல அதாவது ஒரு சிறந்த முறை, சிறந்த முறைனா என்னன்னா கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இளைய தலைமுறையின் எதிர்காலத்தை நம்மளால் மாற்ற முடியும் அப்படிங்கிறது தான் பலருடைய கருத்தாக இருக்குது. மீண்டும் அடுத்த koppiyam நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.